வணக்கம். சென்னையிலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் நினைவு நாளை முன்னிட்டு தாயுமானவர் திட்டத்தினை துவக்கி வைத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியதைத் தொடர்ந்து ஜெயங்கொண்டம் சுபம் திருமண மண்டபத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பொ. ரத்தினசாமி தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் KSO Kannan முன்னிலையில் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சா சி சிவசங்கர் ஆயிரத்தி முன்னூற்றி இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் ஆறு புள்ளி ஆறு இரண்டு கோடி மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் க. ரா. மல்லிகா, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் முனைவர் ஆ. ரா. சிவராமன், மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் பி. சுமதி, உதவி இயக்குனர் பழனிசாமி, ஊராட்சிகள் தணிக்கை, ஜெயங்கொண்டம் நகராட்சி தலைவர் சுமதி சிவக்குமார், அரியலூர் நகராட்சி தலைவர் சாந்தி கலைவாணன், நகராட்சி துணைத் தலைவர் வே. கோ. கருணாநிதி மற்றும் பல்துறை அரசு அலுவலர்கள், திட்ட பயனாளிகள் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் ஏ we are Balu. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.